அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். கண்ணியமிக்க அல்லாஹ் முடியார்களே, ஒரு தடவை ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மனிதர் மேலே கோபப்பட்டு சத்தமிட்டவர்களாக சாட்டையை அடிக்கிறதுக்காக வந்து உயர்த்திட்டாங்க. அப்போ அந்த மனிதர் அல்லாஹ் நினைவுபடுத்துகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. உடனே ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சாட்டையை கீழே போட்டுட்டு கோபம் தணிந்தவர்களாக மாபெரும் சக்தி வாய்ந்தனை நினைவுபடுத்திட்டாய்ன்னு சொல்லி அடிக்காம விட்டுட்டாங்க. இதே போல ஹசரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகனார் சொல்றாங்க, ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபமுறும் சமயத்தில் அல்லாஹ்வை பற்றி ஞாபகப்படுத்தப்பட்டாலோ பயமுறுத்தப்பட்டாலோ அல்லது யாராவது ஒரு மனிதர் ஒரு ஆணுடைய ஆயத்தை ஓத கேட்டாலோ உடனே கோபம் தணிந்தவர்களாக அந்த கோபத்தை விட்டுடுவாங்க. அல்லாஹு அக்பர். கண்ணியமிக்க அல்லாஹ் முடியார்களே, எப்பேற்பட்ட சஹாபாக்களுடைய நற்குணம் பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த தீனுடைய பாடம், சஹாபாக்களிடம் ஒரு ஆணுடைய ஆயத்துக்கு இருந்த மதிப்பு, அல்லாஹுடைய திக்ர், அல்லாஹுடைய நினைவு வந்தவுடனே அல்லாஹ்வின் பக்கமாக திரும்பக்கூடியவர்களாகவும், தன்னுடைய குணங்களை கடுமையானதாக இருந்தாலும் சரி, கோபம் வரும் சமயம் கூட, காரணம் கோபம் வரக்கூடிய சமயத்தில் மனிதனுடைய நிதானம் இழந்துருவான், புத்தி தடுமாறிடும். அத்தகைய நேரத்தில் கூட அல்லாஹை பற்றி ஞாபகம் ஊட்டப்பட்டால் உடனே அல்லாஹ்வின் பக்கம் திரும்பக்கூடியவங்களா இருந்தான். இதே போல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் நமக்கு முன்னாடி குர்ஆனுடைய ஆயத்து ஓத கேட்டாலோ அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தப்பட்டாலோ உடனடியாக அல்லாஹ்வின் பக்கம் திரும்பக்கூடியவர்களாகவும் நற்செயல் புரியக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக.